வீடு மட்டும் ஃப்ரீயா.
ஏய், நீ உடனே ஃபேஸ்புக்கில் போடாத, கொஞ்ச நேரம் கழிச்சு போடு.
ஆஹா, இது மேல தலைமைக்கு லைவ் போயிட்டு இருக்கு.
சரியா? நீ
லைவால
ஆ.
அதெல்லாம் சொல்ல வேண்டாமா? இல்லையா?
பேசுடா.
பேசுங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போது மிகப்பெரிய பிரச்சனையாக சென்று கொண்டிருக்கக்கூடிய தொகுதி மறு வரை குறித்த தீர்மானங்களை நிறைவேற்றக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் நம்மளுடைய தமிழ்நாட்டிலும், குறிப்பாக தமிழ்நாட்டிலும் இன்று அந்த கூட்டு நடவடிக்கை குழு மூலமாக அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை விளக்கக்கூடிய சந்திப்பாக இந்த சந்திப்பு அமைந்திருக்கிறது. இன்று ஒன்றிய பாஜக அரசு மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்றத்தை தொகுதி வரையறை என்ற ஒன்று ஏற்பாடு செய்து அதற்கான சதி நடந்து கொண்டிருப்பதை வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்த இந்த நடவடிக்கையை குறித்து நான் இங்கு பேச விரும்புகிறேன். நம்மளுடைய தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலத்தை குறைத்து நமது அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் எண்ணத்தில் இன்று இந்த நடவடிக்கையை சூழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறது பாஜக அரசு. இதை முன்னெடுக்கும் வகையில் நம்மளுடைய தொகுதி மறுவரையறை பாதிக்கப்படும் மாநிலங்களை முன்னணியில் நின்று போராடி வருகின்றன. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள எங்களுடைய தலைமை அலுவலகத்தில் வைத்து சுமார் 63 கட்சிகளுக்கு அழைப்பு விட்டு கூட்டணி கட்சி அனைத்து கட்சி கூட்டங்களை ஏற்பாடு செய்ததில் 63 கட்சிகளுக்கு அழைப்பு விட்டதில் 58 கட்சிகள் ஒருமனதாக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் எடுத்த இந்த ஒன்றிய அரசு மீதான நடவடிக்கையில் ஒருமனதாக ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இது நமது மாநில சுயாட்சிக்கு இழுக்கு ஏற்படுத்தும் வண்ணம் இன்று செயல்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, இதை மாநிலங்களவையில் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களை கையாள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலம் எதனா நம்ம சவுத்து சைடு இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, அதே போல இன்று பாதிக்கப்படக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூட ஒடிசா உள்ளிட்ட பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் அந்தந்த முதலமைச்சர்களை சந்தித்து அங்கே உள்ள முன்னாள் முதலமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள், கட்சி தலைவர்களை சந்தித்து இங்கு நடைபெற இருக்கக்கூடிய இந்த தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் கோரிக்கை வைத்ததை நம்மளுடைய தலைவர் தலைமையில் முன்னணியில் நின்று செயல்படுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையில் அனைத்து கட்சியில் உள்ள முதலமைச்சர்களும் அந்த மாநில முதலமைச்சர்களும் வருகை தந்து அதில் சிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக 6 மாநில பிரதிநிதிகள் கலந்து கொண்டு அந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் வெற்றிகரமாக வெற்றி பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலத்தில் இன்று அதற்கான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, 1971இல் மக்கள் தொகை அடிப்படையிலான தான் நாடாளுமன்றத்தில் வந்து இந்த உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி சட்டம் இயற்றினாங்க. ஆனால் 10 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை பெருக்கத்தை கணக்கில் வைத்து அதை கூட்டுறது குறைக்கிறது உண்டு. ஆனால் வருடந்தோறும் நம்ம கணக்கிட பார்க்கும்போது 23.41% நம்ம சவுத்து சைடும் 24.39 சைடும் வட மாநிலங்களையும் ஈக்குவலாக இருந்துச்சு. ஆனால் கடந்து வந்த காலங்கள் போய் இப்போ 10 ஆண்டுக்கு மூலம் கணக்கு பார்க்கும்போது இந்த மக்கள் தொகை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த திட்டத்தின் அடிப்படையில் நம்மளுடைய சவுத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்லாம் வந்து மக்கள் தொகை குறைச்சி நமக்கு இருவர் நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற அடிப்படையில் இன்று மக்கள் தொகை வந்து 12.51% ஆயிடுச்சு. ஆனால் நார்த்தில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்லாம் வந்து 21.83% இந்த வித்தியாசத்தில் இன்னைக்கு மக்கள் தொகை அதிகரித்து இருக்கிறார்கள். அதால் நமக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா, இன்னைக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி நம்ம அந்த மாநில மக்களவை உறுப்பினர்களை தேர்வு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் நமக்கு தமிழ்நாட்டில் மட்டும் 8 உறுப்பினர்கள் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. 39க்கு 8 போனால் 31 தான் வரக்கூடிய சூழ்நிலை. இதால் என்ன நமக்கு பாதிப்புனா பொருளாதாரத்தில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பொருளாதார நமக்கு வளர்ச்சி அடைய குறையும். மத்திய அரசாங்கம் அனுப்பக்கூடிய அந்த திட்டங்கள் நிறைவேற்றுறதுல பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் ஒவ்வொரு மாநிலமும் நம்ம அனுப்பக்கூடிய 100 ரூபா ஒரு மாநிலத்திலிருந்து வரியாக நம்ம கட்டக்கூடியதுக்கு ரிட்டர்ன் வரக்கூடியது தமிழ்நாட்டுக்கு 29 பைசா வருது, கர்நாடகாவுக்கு 14 ரூபா வருது. 100 ரூபாய்க்கு எடுத்துட்டா 29 ரூபாயும் கர்நாடகாவுக்கு 14 ரூபாய் வருது. ஆனால் 4 வட மாநிலங்களில் எவ்வளோ வருதுன்னா 100 ரூபாய்க்கு சராசரியாக 425 வருது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா பீகாரில் மட்டும் 100 ரூபாய்க்கு அவங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்க ஒன்றிய அரசாங்கம் எவ்வளோ கொடுக்க 922 ரூபா கொடுக்கு. காரணம் என்னன்னு கேட்டால் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு பேரிடர் மீட்புல இருந்தெல்லாம் நமக்கு வர வேண்டிய நிதி வரல. அதே மாதிரி இன்னைக்கு 100 நாள் வேலையில் பார்க்கக்கூடிய அந்த சம்பளம் வர வேண்டியதும் இன்னைக்கு 4000 கோடி வராமல் நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகிறது. இதை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் இன்னும் ஒரு 25 ஆண்டு காலம், எப்போதும் ஒரு 25 வருஷம் நீதிமன்றமே அதை மறுவரை செய்ய வேண்டாம்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இல்லைனாலும் இன்னொரு 25 ஆண்டு காலம் எந்த ஒரு மறுவரை சட்டமும் நிறைவேற்றக்கூடாது என்ற கோரிக்கையை தான் நாங்கள் முன்வைக்கிறோம். அதோடு தொடர்ந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவையில் பேச முன்வரும் போது கூட அதற்கான வாய்ப்புகளை வழங்காத ஒன்றிய அரசாங்கம் இன்று அதை பற்றியே பேசக்கூடாது அப்படிங்க. சரி, இது தொடர்ந்துச்சுன்னா என்ன ஆகுன்னா, இன்னைக்கு மணிப்பூரோட நிலைமையை பார்க்கிங்க. மணிப்பூர்ல வந்து இன்னைக்கு அந்த நம்ம ஒன்றிய அரசு வந்து உள்நாட்டில் நடக்கிற கலவரத்தை கட்டுப்படுத்த முடிய கூட உள்ள போகாத நிலை. நாளைக்கு இதே தான் நம்ம தமிழ்நாட்டுக்கும் சவுத்தில் இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலத்துக்கெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் இன்று தொகுதி மறுவரையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை எதிர்க்கக்கூடிய வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம். பொதுமக்களாகிய நீங்களும் சரி, இன்னைக்கு வந்திருக்க ஊடக நண்பர்கள்ட்டையும் இந்த பிரச்சனையை நீங்கள் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய மகத்தான பணியை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினராகவும் வடக்கு மாவட்ட செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாகவும் நான் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
தொகுதி.